மருத்துவர்கள் கூட தினமும் சாப்பிடும் ஒரு கீரை. காரணம் தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கீரைன்னு சொன்னாலே சில பேர், குறிப்பா குழந்தைகள் முகம் சுளிப்பாங்க. அது கசக்கும், எனக்கு வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனா நம் முன்னோர்கள் கீரைகளை தினமும் சாப்பிடணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுலேயும் ஒரு கீரை இருக்கு, அது சாதாரண கீரையே இல்லை, அது ஒரு சூப்பர் கீரை, ஊட்டச்சத்துக்களின் சுரங்கம், பல நோய்களுக்கு அருமருந்து. அதனால்தான் நோய்களை பற்றி நன்கு அறிந்த மருத்துவர்கள் கூட அந்த கீரையை தங்களின் அன்றாட உணவுல தவறாம சேர்த்துக்கிறாங்க. அது என்ன கீரை? அதுல அப்படி என்னதான் அதிசயம் ஒளிஞ்சிருக்கு? அதோட காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. இனிமே அந்த கீரையை நீங்க ஒருபோதும் தவிர்க்க மாட்டீங்க. அந்த அற்புத கீரையின் ரகசியங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அதிசய கீரை வேற எதுவுமே இல்லை, நம்ம வீட்டில் பின்னாடி இருக்கிற ஒரு மரத்துல ஒன்று, இல்லைன்னா தெரு ஓரங்கள்ல மிக எளிதாக நீங்க பார்க்குற முருங்கைக்கீரை தான். முருங்கை மரத்தை அதிசய மரம், அதாவது மிரக்கல் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், அதோட ஒவ்வொரு பாகமும் மருத்துவ குணம் வாய்ந்தது. குறிப்பா அதோட இலைகள், அதாவது முருங்கைக்கீரை ஒரு ஊட்டச்சத்து புதையல். உங்களுக்கு புரிகிற மாதிரி சில ஒப்பீடுகளை சொல்கிறேன். வைட்டமின் சி ஆரஞ்சு பழத்துல இருக்கிறத விட ஏழு மடங்கு அதிக வைட்டமின் சி முருங்கைக்கீரையில இருக்கு. இது ஒரு அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்தி பூஸ்டர். வைட்டமின் ஏ கேரட்ல இருப்பதை விட நான்கு மடங்கு அதிக வைட்டமின் ஏ இதுல முருங்கைக்கீரையில இருக்கு. இது கண் பார்வைக்கு மிக மிக அவசியம். கால்சியம் பாலில் இருப்பதை விட நான்கு மடங்கு அதிக கால்சியம் இதுல இருக்கு. இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடுவதன் மூலம் எலும்புகளையும் பற்களையும் நீங்க வலுப்படுத்தலாம். பொட்டாசியம் வாழைப்பழத்துல இருப்பதை விட மூன்று மடங்கு அதிக பொட்டாசியம் முருங்கைக்கீரையில இருக்கு. இது ரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவும். யோகர்ட், தயிர், தயிர்ல இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிக புரதம் இந்த முருங்கைக்கீரையில இருக்கு. இது சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்ட்டே சொல்லலாம். அயன், மற்ற கீரை, அதாவது ஸ்பினச், பாலக்கீரை, அதுல இருப்பதை விட மூன்று மடங்கு அதிக இரும்பு சத்து இந்த முருங்கைக்கீரையில இருக்கு. இது ரத்த சோகையும் விரட்டி அடிக்கும். பாத்தீங்களா, ஒரே ஒரு கீரையில இவ்வளவு சத்துக்கள் இருக்கு. இதனால தான் இதை உலகின் மிரக்கல் ஊட்டச்சத்து, அதாவது மிரக்கல் ட்ரீ அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்களே சொல்றாங்க. இப்போ முருங்கைக்கீரையின் பத்து அற்புதமான மருத்துவ பயன்களை பார்க்கலாம். சரி, இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நம்ம உடம்புக்குள் போய் என்ன நன்மை செய்யுது அப்படின்னு வரிசையா பார்க்கலாம் வாங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். முருங்கைக்கீரையில் இருக்கும் குளோரோஜெனிக் ஆசிட் ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகமாக திடீரென்று உயர்வதை கட்டுப்படுத்துகிறது. மேலும் இது இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தி சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்குகிறது.
இதயத்தை காக்கும். இதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் கெட்ட கொழுப்பான எல்டிஎல்ஐ குறைத்து இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் வரும் அபாயம் குறைகிறது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் இ மூளை செல்களை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இடமிருந்து பாதுகாக்கிறது. இது ஞாபக சக்தியை அதிகரித்து ஆல்சைமர்ஸ் போன்ற நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி. இதில் நியாசிமைசின் போன்ற புற்றுநோய் செல்களை அழிக்கும் கூறுகள் இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இது புற்றுநோய் செல்கள் உருவாகுவதையும் பரவுவதையும் தடுக்கிறது. உடல் வீக்கத்தை குறைக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. உடலில் ஏற்படும் நாள்பட்ட வீக்கம்தான் பல நோய்களுக்கு காரணம். முருங்கைக்கீரையில் உள்ள ஐசோதயோசைனேட்ஸ் இந்த வீக்கத்தை குறைப்பதில் சிறப்பாக செயல்படுகிறது. இரத்த சோகையை விரட்டும். இதில் உள்ள அதிகப்படியான இரும்பு சத்து உடல் எளிதில் உறிஞ்சு கொள்ளும் தன்மையில் இருக்கிறது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை பிரச்சனை முற்றிலுமாக நீங்கும். எலும்புகளை வலுப்படுத்தும். இதில் உள்ள அபரிமிதமான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளின் அடர்த்தியை அதிகரித்து ஆஸ்டியோபொரோசிஸ் போன்ற நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. சருமம் மற்றும் முடியை பாதுகாக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் சரும சுருக்கங்களை தடுத்து இளமையான தோற்றத்தை தருகிறது. மேலும் முடியின் வளர்ச்சிக்கு தேவையான அமினோ அமிலங்கள் இதில் உள்ளது. கல்லீரலை பாதுகாக்கும். இது கல்லீரலை நச்சுக்களிலிருந்து பாதுகாத்து அதன் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மஞ்சக்காமாலையின் சிகிச்சைக்கு முருங்கைக்கீரையும் மிகச்சிறந்தது. செரிமானத்தை சீராக்கும். இதில் உள்ள நார் சத்து மலசிக்கல் பிரச்சனையை சரி செய்து குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. முருங்கைக்கீரையை எப்படி சரியாக பயன்படுத்துவது? இவ்வளவு நன்மைகள் இருக்கிற கீரையை எப்படி சாப்பிடலாம் பார்க்கலாம் வாங்க. பொரியல். தேங்காய் சேர்த்து சுவையான பொரியல் செய்து சாப்பிடலாம். ஆனால் முருங்கைக்கீரையை ரொம்ப நேரம் சமைக்கக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா அதோட சத்துக்கள் அழிந்துவிடும். லேசாக வதக்கி எடுப்பதே சிறந்தது. சூப் செய்யலாம். கீரையை தண்ணீரில் கொதிக்க வைத்து மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து சூப் செய்து குடிக்கலாம். இது சளி, இருமல், காய்ச்சல் மற்றபடி உடலுக்கு மிகவும் சிறந்தது. பருப்புடன் சேர்த்து சாப்பிடலாம். பருப்பு சேர்த்து கடைந்து சாப்பிடுவது ஒரு சுவையான மற்றும் சத்தான வழியாகும். முருங்கை பொடி. கீரையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டால் அதை தோசை மாவு, இட்லி மாவு, சூப், சாதத்தில் கூட கலந்து சாப்பிடலாம். இது சத்துக்களை தினமும் பெறுவதற்கான எளிய வழி. ஒரு முக்கியமான குறிப்பு, கீரையை சமைக்கும் போது பாத்திரத்தை மூடி வைக்காதீங்க. திறந்து வச்சு சமைச்சா கீரையின் பச்சை நிறம் மாறாமல் இருக்கும். சரி, இப்ப யார் கவனமாக இருக்க வேண்டும்? முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது என்றாலும் சிலர் இதை கவனமாக தான் பயன்படுத்த வேண்டும். கர்ப்பிணி பெண்கள். முருங்கை மரத்தின் பட்டை, வேர், பூ போன்றவை கருப்பையை சுருக்கும் தன்மை கொண்டவை. ஆனால் கர்ப்பிணி பெண்கள் கீரையை மட்டும், அதுவும் மருத்துவரின் ஆலோசனையுடன் எடுத்துக்கொள்வதே நல்லது.
ரத்தம் மெலிவதற்கான மருந்து சாப்பிடுபவர்கள், அதாவது பிளட் தின்னர்ஸ் எடுத்துக்கிறவங்க, இதில் வைட்டமின் கே இருப்பதால் மருத்துவரின் ஆலோசனை பெறுவதே மிகவும் அவசியம். குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இது இரத்த அழுத்தத்தை குறைக்கும் என்பதால் இதை அளவோடு தான் எடுத்துக்கொள்ளணும். எப்போதுமே எந்த ஒரு புதிய உணவையும் உங்கள் டயட்டில் சேர்க்கும் போது உங்கள் உடலுக்கு அது நல்லதா அப்படின்னு பார்ப்பதே நல்லது. நண்பர்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மருத்துவர்கள் ஏன் இந்த முருங்கைக்கீரையை தினமும் சாப்பிட முயற்சி செய்கிறார்கள் என்று. இது எளிதாக கிடைக்கிறது, விலை மலிவானது, ஆனால் பல பயன்களை கொண்டது. இனியாவது முருங்கைக்கீரையை ஒரு சாதாரண கீரையா பார்க்காம உங்க ஆரோக்கியத்தை காக்கும் ஒரு சூப்பர் ஃபுட்டாக பாருங்கள். வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறையாவது இதை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மேஜிக் நடப்பதை நீங்களே உணர்வீங்க. இன்று நான் பகிர்ந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மிக முக்கியமாக இந்த அதிசய கீரையின் பலன்கள் தெரியும்படி உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.